இந்த கதையின் சுருக்கமான விளக்கம். இரவு நேரம். நகரின் ஓரத்தில் இருக்கும் ஒரு சிறிய குடிசை. ஜானு தனது கணவராகிய குமார் அருகில் அமர்ந்திருக்கிறார். வீட்டில் ஒளி மிளிரும் ஒரு முறைசுடர் மட்டுமே. இருவரும் பதட்டமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஜானு அவசரமாக சொல்கிறாள், குமாரு, உன் முகம் ஏதோ விஷயத்துல சிக்கிப் போச்சு மாதிரி இருக்கே. சொன்னேன் இல்ல, அந்த வேலைக்கு போகாதேன்னு.
குமார் மூச்சுவிட முடியாமல், ஜானு, எனக்கு வேறு வழியில்ல. அந்த செட்டியாரோட பாக்கிய பணத்தை திருப்பிக் கொடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த வேலையை ஏத்துக்கிட்டேன்.
ஜானு அவனைக் கடிந்து சொல்கிறாள், அது சட்டவிரோதம்னு நீங்கதான் சொன்ன, இப்போ அங்கே சென்று பண்றது சரியா? நம்ம குழந்தைக்கு என்ன வாரிசு கேட்கப் போகுது?
குமார் தவிப்புடன், ஜானு, அவன் பயங்கரமான ஆள். ஒன்னும் செய்ய முடியாத நிலையில் அவன் சொன்னதை செஞ்சேன்.
ஜானு கோபத்தோடு சொல்கிறாள், குமாரு, பயந்தால என்ன செய்ய முடியும்? நம்ம தவறு செய்யாம இருக்கணும். அதுதான் நம்ம பிள்ளைக்கு நாம கொடுக்கக்கூடிய பெரிய மரியாதை.
குமார் தன்னுடைய வெளிப்படுத்தி, ஆமா ஜானு, அது தெரிஞ்சும் நான் அவன் கட்டளையை ஏத்துக்கிட்டேன். இப்ப என் மனசுக்கு அமைதியே இல்ல.
ஜானு அவனை சமாதானப்படுத்தி சொல்கிறாள், சரி, இப்போ முதல் வேலையாக அந்த சிக்கலிலிருந்து வெளியே வர வழி பார்க்கணும். எதுவும் பாதியில் விட்டுட்டு நடுவுலே நிற்க கூடாது.
குமார் சிலிர்த்து, நான் உண்மையாவே வேறு வழி பார்க்கறேன். ஆனால் இதை யாருக்கும் சொல்லக்கூடாது ஜானு. அது நம்ம குடும்பத்துக்கு ஆபத்தான நிலைதான்.
ஜானு நேர்த்தியுடன் சொல்கிறாள், நீ வாக்குறுதி கொடு குமாரு. இனிமேல் இந்த மாதிரி வேலையை கையில் எடுத்து பார்த்தாலும் அந்த நாளே நம்ம வாழ்க்கை நாசமாய் போயிடும்.
குமார் உறுதியுடன், நிச்சயமாக ஜானு. உன் வார்த்தையால என் கண்ணு திறந்தது. இனிமேல் எது நடந்தாலும் சரி, நாம நேர்மையா வாழப்போறோம்.
கதையின் முடிவு. இந்த கதையிலிருந்து ஒரு குடும்பம் சட்டவிரோத செயல்களின் ஆபத்துக்களையும் அதன் விளைவுகளையும் எப்படி எதிர்கொள்கிறது என்பதை உணர்த்துகிறது. ஜானுவின் தெளிவும் குமாரின் ஐ வெற்றி அடைய வைக்கும் உணர்ச்சி போராட்டமும் கதைக்கு நம்பகத்தன்மையையும் உறுதியையும் தருகிறது.